Hi guys, welcome back to our channel. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து கட் பண்ணுறதை நம்ம அந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா cross cutting blouse, ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கணும், கிராஸ் கட்டிங்காக ஸ்ட்ரைட் கட்டிங் போட போகிறோமான்னு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பார்ட் கட் பண்ணதை அப்படியே எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்லீவ் கட் பண்ணதுக்கு அப்புறமா மிச்சம் இருக்க துணியை வந்து நான் கரெக்டாக போட்டுட்டு அந்த கார்னரில் ட்ரையாங்கிள் ஷேப், முக்கோண ஷேப் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அந்த பேக் பார்ட் வந்து நீங்கள் போடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபுல் கிராஸ் வந்து கிடைக்கும். ஸ்ட்ரெயிட் கட்டிங் BLOUSE வந்து பார்த்தீங்கன்னா மேபி நிறைய பேர் வந்து யாரும் விரும்புறது கிடையாது. கிராஸ் கட்டிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நானுமே வந்து ஒரு 2-3 நேர் கட்டிங் போட்டு பார்த்தேன். அந்த அளவுக்கு வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. அதுவே நமக்கு கிராஸ் கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கப் ஷேப் வந்து ரொம்ப ஷார்ப்பாக வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி ஷார்ப் இல்லாமல் அமுங்கின மாதிரி வரணும்னு சொல்லி நிறைய பேரும் கேட்பாங்க. அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் ஆம் ஹோல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரா பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற லைனும் நான் இது பண்ணிவிட்டு நெக் லைன் வந்து நான் பாருங்கள் என்ன பண்ணுறேன்னு. இந்த ப்ளவுஸில் வந்து எனக்கு கொஞ்சம் லோ நெக் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், நல்லா கவனிங்க. கரெக்டாக இந்த நெக் பார்ட் வந்து பார்த்தா இப்போ நான் வச்சிருக்கிற அளவு, இப்போ நீங்கள் எந்த அளவு வந்து கரெக்டாக வைக்கிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. நெக்கு பார்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பர்ஃபெக்டாக வரையணும். ரொம்ப கொஞ்சம் நீங்கள் மிஸ்டேக் பண்ணிங்கனாலும் கொஞ்சம் லூஸ் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து செட் ஆகாது. ஸோ அதனால் வந்து கரெக்டாக நம்ம வந்து போடணும். இப்போ நான் வந்து இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய நெக்கை அப்படியே நான் ட்ரா பண்ணிக்கிறேன். அந்த வளைவு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே ஏற்றி நான் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். ஏன்னா ரொம்ப லோ நெக் மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் கொஞ்சம் லைட்டாக ஏற்றி நான் ட்ரா பண்ணிக்கிறேன்.
இது வந்து கரெக்டாக நெக் ரவுண்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம எவ்வளோ இறக்கம் வைக்கிறது அப்படிங்கிறது நம்மளோட விஷ் தான். இதை நான் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ட்ரா பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதாவது அந்த கொக்கி பட் இல்லைன்னா நம்ம பட்டன் தைப்போம் இல்லையா, ஐ ஹுக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 3 ஹால் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் இதில் நம்ம எவ்வளோ ஆட் பண்ண போகிறோன்னா கழுத்துக்கு ஒரு 1/4 இன்ச் ஆட் பண்ணணும். அதே மாதிரி சென்டரில் டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச், கீழே மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சுன்னு சொல்லி நான் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச் ஆட் பண்ணிவிட்டு 3 ஹால் அப்படிங்கிற இடத்துல நான் 4 ஹால் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறேன். அதை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி உள் பக்கமாக அந்த டாட் ஷோல்டரில் இருந்து உங்களுக்கு டாட்டோட லென்த்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரெஷ் எல்லாம் பண்ண வேண்டியதில்லை, ரொம்ப இழுக்கெல்லாம் வேண்டியதில்லை. கரெக்டாக நமக்கு வந்து ஷோல்டர்லேருந்து நீங்கள் லைட்டாக அந்த டேப்பை வச்சு பிடிச்சிங்கனாவே நமக்கு வந்து தெரியும். 13.5 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தையலோட சேர்த்து 13.5 இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இருக்குது. அதில் வந்து நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கரெக்டாக 13.5 நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து தையலோட சேர்த்து தான் இருக்குது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வச்சு இந்த லைனை வந்து நான் ட்ரா பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கிளாத் வந்து கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சமாக லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா பிட்டு வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து உதாரணத்துக்கு நான் வந்து வச்சு காமிக்கிறேன். அதாவது இந்த மாதிரி இதை ஒரு கிளாத்தை நீங்கள் வச்சிங்கன்னா எந்த அளவுக்கு ஜாயின் பண்ணுங்கிறத பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த டாட்டோட பாயிண்ட்டையும் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து ஐ ஹூக் பகுதி எடுத்துருக்கிறதுனால ஒரு 1/4 இன்ச்சு கம்மி பண்ணி தான் நம்ம வந்து இந்த டாட் வந்து டிஸ்டன்ஸ் வந்து மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஆம் ஹோல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டி பீஸ் வரைக்கும் நமக்கு வந்து எவ்வளோ வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஃப்ரண்ட் பார்ட் வந்து அளக்கும்போது கட் பண்ணும்போது ஒவ்வொரு பார்ட்டையும் டாட் வைஸாக இருக்கட்டும், டாட்டோட டிஸ்டன்ஸாக இருக்கட்டும், டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க அப்படின்னு ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்து பார்த்து மார்க் பண்ணணும். ஏன்னா டாட் is a ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார் blouse, ஓகேங்களா? ஸோ அதோட ஷேப் வந்து நமக்கு சரியாக வரலைன்னா டோட்டல் ப்ளவுஸோடுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வேஸ்ட் ஆகிடும். பாருங்கள், இப்போ வந்து எனக்கு 5.5 வருது. நான் தையலோட சேர்த்து நான் 6 இன்ச்சுன்னு சொல்லி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து பிட் ஆஃப் blouse ஃபேப்ரிக் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன பிட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நான் சும்மா உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு ஆட் பண்ணுற மாதிரி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கரெக்டாக வந்து இந்த ஹைட் வந்து இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செஸ்ட்டு ரவுண்ட் வந்து எனக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். இப்போ லிட்டில் பிட் ஆஃப் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துல ஆட் பண்ணணும். இப்போ நான் வந்து 5.5 வந்துச்சு. நம்ம தையலோட சேர்த்து 6 இன்ச்சுன்னு சொல்லி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். கரெக்டாக இந்த சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மார்க் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த செஸ்ட்டு ரவுண்டு நமக்கு வருது இல்லைங்களா, அரவுண்டு நமக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போது நம்ம அந்த செஸ்ட் ரவுண்டை அளந்து பார்த்துக்கலாம். கரெக்டாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக அதில் இருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா தையலுக்கும் சேர்த்து 6 இன்ச்சஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம இதில் வந்து மார்க் பண்ணணும். ஸோ அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ரொம்ப குட்டி பீஸாக ஒன்று வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். இப்போது இந்த டாட்லேருந்து நம்ம கரெக்டாக அந்த மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா சைடில், அந்த இதுக்கு வந்து கரெக்டாக ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு தெரியுதா, குட்டி பீஸாக வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ஆட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சின்ன லிட்டில் பிட் ஆஃப் பீஸ் வந்து நமக்கு BLOUSE எல்லாமே நம்ம கட் பண்ணது போக நமக்கு மிச்சமாகும் இல்லையா? ஸோ அதில் வந்து நம்ம இதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா நான் வந்து 1.5 இன்ச்சு தையல் போடுவோம் இல்லையா, அதுலேயே போயிடும். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பாருங்கள், நெக் லைன் மார்க் பண்ணியாச்சு, அந்த டாட் லைன் மார்க் பண்ணியாச்சு. இந்த ஆம் ஹோல் லைனில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு கர்வ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இது நீங்கள் அந்த கிராஸ் பீஸில் வந்து கரெக்டாக வந்து கிராஸாக போடணும் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நெக்கு கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டாட்டோட லென்த்து கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். அது மாதிரி செஸ்ட் ரவுண்டில் வந்து நமக்கு கரெக்டாக எத்தனை இன்ச்சஸ் வருக்குன்னு பார்த்துட்டு மார்க் பண்ணுங்கள். அண்ட் then அந்த பட்டி பீஸுக்குள்ள இது, அதுக்கப்புறம் வந்து சைட் லைனுக்கு வர்றது வந்து நமக்கு எவ்வளோ ஜாயின் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கணும். அவ்வளோதான். மற்றபடி நம்ம அந்த டாட் பிடிக்கிறது, டாட்டுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணும், இது எல்லாமே நம்ம வந்து தைக்கும் போது தான் வந்து நம்ம கரெக்டாக பார்க்க முடியும். இப்போது இதை வந்து நான் பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸாக இருக்கட்டும் இல்லை எந்த இதாக இருந்தாலும் இருக்கட்டும், துணி வந்து எந்த பக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கட் பண்ணுற இடத்துலேருந்து நமக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது இல்லையா, அங்கேருந்து நீங்கள் கட் பண்ண ஆரம்பிங்க. துணி அதிகமாக இருக்கும், அதில் இருந்து நீங்கள் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு போனீங்க அப்படின்னா துணி வந்து நிறையவே வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் துணி எந்த பக்கம் கம்மியாக இருக்குங்கிறத பார்த்துட்டு அதிலேருந்து நீங்கள் கட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா மேபி முக்கால்வாசி கிளாத் வந்து வேஸ்ட் ஆகிறது வந்து நம்ம தடுக்கலாம். இப்போ நம்ம இதில் ட்ரா பண்ணோம் இல்லையா, அதில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டி பார்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் ரொம்ப வெரி சிம்பிள், அதுவுமே நான் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன். இதை கரெக்டாக அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிவிடுங்க.
கரெக்டாக அந்த லைட்டில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாட் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு வரவே வராது, கரெக்டாக வராது அப்படின்னு பார்க்குறக்கு நமக்கு சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதுதான் வந்து நான் சொன்னேன்லையே main part of the blouse. So இது வந்து கரெக்டாக நமக்கு வந்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு ப்ளவுஸை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக ப்ளைனாக ஒரு ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்கனாலும் கப் ஷேப் கரெக்டாக நச்சுன்னு உக்காந்துருச்சு அப்படின்னா கஸ்டமர் உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக தேடி வருவாங்க. அதுவே நீங்கள் வந்து எவ்வளோ ஹெவி ஒர்க் நீங்கள் பண்ணிங்கனாலும் கிராஸ் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா அவங்க வந்து அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆக மாட்டாங்க. ப்ளவுஸே வந்து எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லிடுவாங்க.
ஸோ
அதனால் டாட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி கட் பண்ணுறது எப்படின்னும் அந்த டாட்டை ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து வரப்போகுது. ஸோ அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.